வந்தே மாதரம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஜெபமணி ஜனதா அப்படிங்கிற கட்சியை நான் ரிஜிஸ்டர் பண்ணேன். அது என்ன ஜெபமணி ஜனதா நீங்கள் கேட்கலாம். லால் பகதூர் சாஸ்திரி மறைந்தவுடன் பெருந்தலைவர் காமராஜ் இந்திரா காந்தியை பிரதமராக்கணும்னு முடிவு பண்ணார். என் தந்தை தியாகி நெல்லை ஜெபமணியை போய் வேண்டாம், அவளை பிரதமராக்காத அப்படின்னு சில காரணங்களை சொல்லி வேண்டாம் வேண்டாம்னு முட்டிக்கிட்டார். அவர் கேட்கல. அதே மாதிரி அவர் டெல்லி அரசியலுக்கு போகும்போது, அகில இந்திய அரசியலுக்கு போகும்போது பக்தவச்சலத்தை முதலமைச்சர் ஆக்கிட்டு போனார். அதற்கு எங்கள் அப்பா எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் அது ரெண்டுத்தையும் காமராஜர் கேட்கல. என்ன காரணம்னு தெரியாது நமக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் இந்திரா காந்தி மனசாட்சி என்ற பெயரில் இந்திய தேசிய காங்கிரஸ் நீலம் சஞ்சீவ் ரெட்டிங்கிற தேர்தல் நிப்ப ஜனாதிபதி தேர்தலை நிறுத்திச்சு. அதில் விவி கிரிங்கிற ஒரு சுயேட்சா போட்டிக்கிட்டார். இந்திரா காந்தி விவி கிரி ஆதரித்து நீலம் சஞ்சீவ் ரெட்டியை தோற்கடிச்சிட்டாங்க. ஒன்றா அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியிலேருந்து இந்திரா காந்தியை பதவி விட்டு நீ கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. இருந்தாலும் பிரதமராக இருந்ததுனால அந்த அம்மா தக்க தன்னை தக்க வச்சுக்கிடுச்சு. ஆனால் இப்போ சரித்திரத்தை எழுதுகிறவங்க காங்கிரஸ் காங்கிரஸ் என்னமோ சோனியா கட்சி சோனியா கட்சி தான் அகில இந்திய காங்கிரஸ் நூற்றி முப்பத்தி ஏழாவது வருஷம் நூற்றி முப்பத்தி ஏழாவது வருஷம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. அறுபத்தி ஒம்போதில் கட்சி உடஞ்சி போச்சு. காமராஜர் தொண்டர்கள் அவங்கெல்லாம் நிஜலிங்கப்பா மொரார்ஜி தேசாயெல்லாம் இந்த கட்சிக்கு ஸ்தாபன காங்கிரஸ். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இந்திரா எமர்ஜென்சி வெறியாட்டம் போட்டான். அக்டோபர் ரெண்டில் எல்லாம் சரியாக போயிடும், எல்லோரும் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லி மரகதம் சந்திரசேகர் பெரிய பெருந்தலைவரை பார்த்து சொல்லிட்டு போயிருக்காங்க. மூணு மூணு நாளைக்கு முன்னாடி, அக்டோபர் ரெண்டாம் தேதிக்கு மூணு நாளைக்கு முன்னாடி, அக்டோபர் ரெண்டாம் தேதி பெரிய பெரிய மனிதர்களெல்லாம் ராஜீவ் இந்த நம்ம ராஜ்காட் மகாத்மா காந்தி சமாதி நினைவகத்திலேருந்து அரெஸ்ட் பண்ண உடனே மனசு ஒன்று செத்து போயிட்டார். அது குமுதத்தில் கூட இருந்தார் இருந்தார் இப்படி ஒரு தலைவர்னு சொல்லி போட்டு எழுதியிருந்தாங்க. நெருக்கடி நிலை தான் பெருந்தலைவர் காமராஜர் கா சாகிறதுக்கு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் நீலம் சஞ்சீவ் ரெட்டியை தோக்கடித்த உடனே கட்சி உடஞ்சி போகுது. பெருந்தலைவர் காமராஜர் கார் எங்கள் வீட்டுக்கு வருது. டிரைவர் வந்து எங்கள் அப்பாவை அவனை ஏர்போர்ட்டு கூப்பிட்டு வர சொன்னார் தலைவர் அப்படின்னாரு. எவன்டா தலைவர் அதெல்லாம் வர முடியாது போடா அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் கோபம், நம்ம சொல்லி கேட்காம இந்திரா காந்தியை கொண்டு தானே அப்படின்ட்டு கொண்டு தானே அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு வழியாக ஏறி காரில் ஏறி போனார். அங்கே ஏர்போர்ட்டில் அவர் மாத்திரம் தான் பிளேனில் வந்து இறங்குறாரு. வேறு யாரும் அன்றைக்கி ஒரே வரல அவரை பார்க்க, யார்ட்டையும் சொல்லலை போல இருக்குது. எங்கள் அப்பா எங்கள் அப்பா தோளில் கை போட்டுட்டு கண் கலங்கியிருக்காரு. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து சோனியா தான் இந்த கட்சிக்கு பினாமி தலைவர். காங்கிரஸுங்கிற பேருக்கு அது தொண்ணூற்றி ஒன்றில் அறுபத்தொம்போதில் உடஞ்சி போச்சு. எழுபத்தி ஏழு ஜன பழைய காங்கிரஸ் வந்து ஜனதாவாக மாறி போயிடுச்சு. அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி பிரிச்சுக்கிட்டு போய் எழுபது எண்பது எண்பதில் பிரிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஜனதாங்கிறது பல பிரிவாக மாறி போச்சு. இன்றைக்கி இன்றைக்கி தேதிக்கு கழக கழகங்களும் வேண்டாம், பாரதிய ஜனதா கட்சியும் வேண்டாம். பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் பெரிய யோகிய சிகாமணியெல்லாம் கிடையாது. எல்லாம் ஒரு ஒரு மாதிரி கூட்டம் தான் வச்சுக்கிட்டுங்க சார். அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்ல விரும்பலை. ஆனாலும் அவர் பெயர் தியாகி நெல்லை ஜெயமணி பேரில் நான் ஜெபமணி ஜனதா கட்சின்னு வச்சுருக்கேன். நிறையா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். ஏன்னா மிக மிக முக்கியமான சமாச்சாரம். நான் போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்தேன்.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கு முறையாக விசாரிக்கலைன்னு சொல்லி நாற்பத்தஞ்சு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ராஜீவ்காந்தி வேலையை விட்டுட்டு, சாரி இன்ஸ்பெக்டர் வேலையை விட்டுட்டு அந்த அந்த கேஸுக்காக நான் போராட ஆரம்பித்தேன். இப்போ சமீபத்தில் சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. நம்ம பாரத பிரதமர் மோடியும் இத்தாலியன் பிரதமர் ஒரு லேடியும் இருக்கிற மாதிரி ஒரு படம் ஒன்று இருக்குது. அதுக்கு கீழே இவர் ட்வீட் பண்ணுறாரு. என்னென்னு பண்ணுறாருன்னா, already we're having one Italian lady who dispatched her husband, who dispatched her husband அப்படின்னு என்ன அர்த்தம் புரிஞ்சுக்கணும். அது சொல்லி ஒரு மாதத்துக்கு மேலே ஆகி போச்சு. இன்னும் அதை பற்றி யாரும் கவலைப்படல. கேட்டால் அவர் எண்பத்தி நாலு வயசு ஆகி போச்சு, அவர் உளறிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஜெயின் கமிஷன் விசாரணையின் அடிப்படையில் ஒரு எம்டிஎம்ஏ ஃபார்ம் பண்ணிச்சு. அதில் வந்து சுப்பிரமணிய சாமி விசாரிக்கணும், சந்திராசாமி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தது. சந்திராசாமியை பற்றி யாரும் கவலைப்படல. நான் ஒருத்தன் தான் போராடிக்கிட்டு இருக்கேன், இன்ன வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கேன். சில நண்பர்களும் இருக்காங்க. அதனால் ஜெபமணி ஜனதா கட்சிங்கிறது சும்மா தாம காமெடிக்காக நடக்கிற கட்சி கிடையாது. மிகப்பெரிய கொள்கையின் அடிப்படையில் வந்தது. காம்ப்ரமைஸ் ஆகலை. நான்லாம் நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கேன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை, கோயில் விஷயத்தை, அதான் இந்து மதம், இந்து மதம் நாங்களாம் இந்து மதத்தை காக்க வந்திருக்கோம்னு சொல்கிறாங்களே பாரதிய ஜனதா, அவர்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த குளத்தை ஆட்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பிஜேபி இந்து முன்னணி நிறைய பேர் போராடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் எஸ் ராஜா ஒரு முப்பத்தாறு பேர் அரெஸ்ட் ஆகுறாரு. அவர் போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் கூட போட்டு அந்த காப்பிலாம் நான் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வழக்குக்கு ரெண்டு வழக்கு போட்டு அந்த வடபழனி வேங்கீஸ்வரர் கோயிலை மீட்கிறதுக்கு நியாயமாக நியாயமான போராட்டம் போ போராட்டம் எவனும் காசு பயப்படல, அதை பண்ணிடுவான் இதை பண்ணிடுவாங்க எந்த பயமும் இல்லாமல் போராடி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு நல்ல ஆர்டர் வாங்கினேன். ஹைகோர்ட்டில் ஒரு போ ஜட்ஜி ஆர்டர் போட்டாங்க, உடனடியாக அந்த நீர்நிலையை மீட்டு எடுக்கணும்னு சொல்லி. ஆனால் நம்ம ஆளுங்க வழக்கம் போல் தூங்கினதால டெல்லியில் போய் உச்ச நீதிமன்றத்தில் தூங்கிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இது வரைக்கும். இந்து உணர்வாளர் கோயில் தான் முக்கியம், குளம் தான் முக்கியம், சாமி தான் முக்கியம்னா அந்த கேஸை கொண்டு வந்துருக்கணும், கொண்டு வரல. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி சுப்பிரமணிய சாமி சொன்னப்புறமும் சோனியாவை பார்த்து என்ன டிஸ்பேட்ச்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. அவர் ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி அவர் ஆறாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் அறுபது நாளில் நடக்க போகிறாராம், எழுபது நாளில். அது எப்படி நடக்க போகிறாரு தெரியல எனக்கு. நானும் பாத யாத்திரை வந்திருக்கேன் தூத்துக்குடியிலேருந்து. முப்பத்தி ரெண்டு நாள் அறநூறு கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. அப்புறம் அதுக்கு மேலே நடக்க முடியாது. அவ்வளோ சிரமமான வேலை பாத யாத்திரைங்கிறது. உண்மையிலேயே நடந்தா இப்படி அவர் ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு இருக்காரு, அண்ணாமலை ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு இருக்காரு. பாத யாத்திரைன்னு ஆள் ஆளுக்கு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் நாட்டை போ கருப்பு பணத்தை பற்றியோ வராக்கடனை பற்றியோ வருமான வரி பாக்கி பற்றியோ ஊழலை பற்றியோ யாரும் பெருசாக கவலைப்படுற மாதிரி தெரியல. மிக மிக பெரிய கொலை வழக்கில் கூட ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கண்மு இருக்கிறாங்கன்னா இது என்ன தான் அரசியல் ஆயிரம் காரணம் சொன்னாலும் அது முறை கிடையாது. அதனால் விடாமல் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே ஒரு நாள் சத்தியமாக ஒரு நாள் வெளியே வரும். இது சத்தியமேவ ஜெயதேன்னு சும்மா சொல்லிட்டு போகல. மேலும் ரெண்டாவது, மகாத்மா காந்தியை சிறுமைப்படுத்துகிற வேலையில் ரொம்ப வேகமாக இருக்கிறாங்க பிஜேபிக்காரங்க. மகாத்மா காந்தியை சிறுமைப்படுத்துகிற வேலையில் ரொம்ப வேகமாக இருக்கிறாங்க. பட்டேலுக்கு மூவாயிரம் ரூபாய் மூவாயிரம் கோடி செலவுன்னா என்ன அர்த்தம்? வருங்கால சந்தை என்ன நினைக்கும், பட்டேல் தான் சுதந்திரத்துக்கு போராடினார் போல இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அப்புறம் அமித்ஷான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து இங்கே அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ஜெயலலிதா இருக்கும்போது வாசல் வரைக்கும் வந்துட்டு இப்போ திரும்பி போயிட்டார்.
கேட்கணுமா வேண்டாமா? மிகப்பெரிய மாவீரர் வீர் சவர்கார் வழி வந்தவர் உள்ளே பூந்து, ஏய் ஜெயலலிதா எங்கப்பா ஒரு பிரைம் ஒரு சீஃப் மினிஸ்டர் எப்படி யாரும் பார்க்க முடியாது வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு துப்பு இல்லாதவர் திரும்பி போயிட்டார். அவர் இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. ஐபிசி எல்லாம் மாற்றிட்டார். அதெல்லாம் வெள்ளைக்காரன் கால சட்டமாக ஐபிசியை மாற்றிட்டு இல்லை பாரத் ஜஜோ புஜோன்னு ஒரு பேரில் ஹிந்தி பேரில் பேர் வச்சுருக்காரு. ஒரு லூசுத்தனமான செயல், இதை விட ஒன்றும் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு பிழை பிழைபடி ஏன்னா காத்துக்கிட்டு கிடக்குறாங்க தமிழ்நாட்டில் பிரிவினைவாதிகள். இந்த மாதிரி ஒரு ஐபிசி காவல் நிலையத்தை எஃப்ஐஆர் போடும்போது என்ன பண்ணுவாங்க? ஐபிசின்னு போடுவாங்களா? பாரத் ஜோடோ ஜோடோ எஃப்ஐஆர் போடுவாங்களா? அதனால் அதெல்லாம் மாற்ற அறிவு எடுத்தாமல் அதை பண்ணிட்டு மட்டும் ஆமாம் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க. சோனியா கட்சிக்காரங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. ஏதோ அப்படியே ஜாலியாக இப்படியே சுற்றிக்கிட்டே கட்சிக்க போனால் வெறும் பாட் டான்ஸராக இருந்தவன் இன்றைக்கி இருபது மில்லியன் டாலருக்கு சொத்து பணம் வச்சிருக்காருன்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி அவர் புக்கிலேயே ஆதாரப்பூர்வமாக எழுதியிருக்காரு. ஆனால் அதை பற்றி யாரும் கவலைப்படுறது கிடையாது. வெறும் ஒன்றரை கோடி சொத்து சேர்த்தாருன்னு சொல்லி பொன்முடி பாவம் ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு ஜெயிலுக்கு போகிறதுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அதனால் நாடு ரொம்ப கேவலமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் Jebamani ஜனதா நடக்குது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் Jebamani ஜனதா மற்றும் ஜனதா பரிவார்கள் சேர்ந்து வர தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவோம். அதாவது அஞ்சா டிஎம்கே கிடையாது, ஏடிஎம்கே கிடையாது, பிஜேபி கிடையாது, இந்திரா கட்சி கிடையாது, சோனியா கட்சி கிடையாது. தனியாக போகிற ஒரு குரூப் ஜனதா குரூப் ஃபார்ம் ஆகும். அதை ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.